நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வரும் மக்கள் திலகமான எம்ஜிஆர் அப்புறம் நடிகவேல் எம்ஆர் ராதா இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி பேசினாலே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா எம்ஆர் ராதா வந்து எம்ஜிஆரை சுட்ட ஒரு விஷயந்தாங்க. என்னதான் இது ஒரு பழைய நியூஸாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மேலோட்டமாக மட்டும்தாங்க தெரியும். எம்ஆர் ராதா படங்கள் எல்லாமே கடவுளை கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு வசனங்கள், அரசியல் கார்ப்பரேட் முதலாளிகளை கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே அந்த காலகட்டத்திலே தைரியமாக இடம்பெற்றிருக்குங்க. இன்றைக்கி சோசியல் மீடியாஸில் தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபேமஸுங்க. ஆனால் அந்த தக் லைஃபுக்கு விதை போட்டதே எம்ஆர் ராதா தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படி அவர் ஒரு நீதிபதி கிட்டேயே தக் லைஃபாக பதில் சொன்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடக உலகில் எம்ஜிஆரை விடவே சீனியர் எம்ஆர் ராதா தாங்க. சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு வெளியே வந்து நாடகத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு எம்ஆர் ராதா. அதனால் எப்போவுமே எம்ஆர் ராதாவை எம்ஜிஆர் அண்ணா அப்படின்னு தான் மரியாதையாக தாங்க கூப்பிடுவாராமா. பதிலுக்கு எம்ஆர் ராதாவும் தம்பி ராமச்சந்திரா அப்படின்னு பாசமாக எம்ஜிஆரை கூப்பிடுவாராமாங்க. இவ்வளோ தூரம் அந்யோன்யமாக தாங்க இவங்க ரெண்டு பேரோட பழக்கம் இருந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட எம்ஆர் ராதா சொன்னால் அதுக்கு கட்டுப்படுவாராமா எம்ஜிஆர். எம்ஜிஆரோட பல திரைப்படத்தில் சேர்ந்து நடித்தவர் தான் எம்ஆர் ராதா அவர்கள். இவ்வளவு ஒற்றுமையாக இருந்த இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பட பிரச்சனை வரவே அதை பேசி தீர்க்கிறதுக்காக எம்ஜிஆர் வீட்டுக்கு எம்ஆர் ராதா போயிருக்கிறாருங்க. அங்கே நடந்த பேச்சுவார்த்தையில் ஆர்குமெண்ட்டு அதிகமாகவே உடனே யாருமே எதிர்பார்க்காத வகையில் தான் கொண்டு வந்திருந்த துப்பாக்கியை எடுத்து எம்ஜிஆரை சுட்டிருக்காருங்க. யார் மேலேயாவது அதிகமாக கோபம் வந்துச்சுன்னா அவங்கள தன்னோட துப்பாக்கியெல்லாம் சுடணும் அப்படின்னு நினைப்பாராமா எம்ஆர் ராதா. அவரை சுட்டதில் எம்ஜிஆரோட கழுத்தில் குண்டு பாஞ்சிருச்சுங்க. அவரை சுட்டதுக்குமே உடனே பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா உடனே தன்னைத்தானே சுட்டுக்கிட்டாருங்க. இதில் ரெண்டு பேருக்குமே காயம் ஏற்பட ரெண்டு பேரையுமே மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. சிகிச்சைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா கைது செய்யப்படுறாருங்க. சில வருஷம் ஜெயிலில் தண்டனையை கழிக்கிறாருங்க. இந்த சம்பவத்தால் எம்ஆர் ராதா வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளியாகவே மாறிடுச்சுங்க. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா சில படங்களை நடிச்சாருங்க. ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா மேலே கோவமே காட்டாமல் பெருந்தன்மையாக தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணதாக கூட செய்திகள் உண்டுங்க. இந்த நிலையில தான் அவரை சுட்டதுக்காக கைதாகி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி எம்ஜிஆரை சுட பயன்படுத்தின துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்குதா அப்படின்னு ஜட்ஜு கேட்டிருக்காருங்க. பொதுவாக தப்பு பண்ண யாருமே இந்த கேள்விக்கு ஒன்று இருக்குது அப்படின்னு பதில் சொல்லியிருக்கணும், இல்லை இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் பண்ணது பெரிய தப்பாக இருந்தாலும் கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துப்பாக்கியில் நான் எம்ஜிஆரை சுட்டேன், அவரும் சாகலை. அதுக்கப்புறம் அதில் என்னையை நானே சுட்டுக்கிட்டேன், நானுமே சாகலை. அப்படிப்பட்ட துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருந்தால் என்ன இல்லைனா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் செலிபிரிட்டி ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பேட்டியில் நச்சுன்னு ஒரு ரிப்ளை கொடுத்தாலே அதை தக் லைஃப்னு சொல்கிற நம்ம அந்த காலகட்டத்தில் அதுவும் ஒரு ஜட்ஜு கிட்ட கோர்ட்லேயே நக்கலாக தக் லைஃபாக ரிப்ளை கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.